ரிப்பன் வேணுமா?
வளையல் மட்டும் சாமிக்கு வளையல் காப்பு மாதிரி போடுவாங்களே, அதுக்கு சாமி கோயிலில் கொடுத்து வளையல் கொடுத்து.
கோயில்ல கொடுக்கவா? ஓ சரி சரி சரி, பார்த்து.
போடுங்க டக்குன்னு. அண்ணி நான் குடுக்குறேன் இருங்க.
நான் கொடுக்குறேன், நான் கொடுக்குறேன். கொஞ்சம் கொஞ்சம் 3 3
ம் இருக்கும். அண்ணி
கொடையெல்லாம் அடிக்கிற வெயில்ல கொடையெல்லாம்
நாங்க வெளியே கிளம்பி வந்தோம், மழை வந்துருச்சு.
நல்லா இருக்கு.
வளையல் வாங்கி கொடுத்துட்டு வந்துடும் தானே வந்தோம். இவ்வளோ நீங்களாம் வருவீங்கன்னு தெரியாது.
நான் இதை
வந்தீங்க பாப்பா பாப்பா கிளம்பிட்டு வந்த பிறகு தானே ஃபோன் பண்ணது.
வீடியோ சாப்பிட்றது நைட்டு சாப்பாடு சேர்த்து.
இப்பதான் நாங்கள் வளையல வாங்கி கொடுத்துட்டு சாமி கும்பிட்டு போயிடலாம்.
இன்னைக்கு எந்த கோயிலுக்கு போனீங்க? எங்கேயும் போகல.
போகல.
நீங்களுமே போகல. இன்னைக்கு ஆடி வெள்ளிங்கிறதுனால கோயிலுக்கு வந்திருந்தோம். எல்லாரும் சேர்ந்து தான் வந்தோம். சாமி கும்பிட்டுட்டு பானிபூரி சாப்பிட்டோம். எல்லாரும் இங்கே பக்கத்துல உள்ள கோயிலுக்கு வந்தோம். வந்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இப்போ பானிபூரி காளான்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
எனக்கு வேண்டாம், அது வேண்டாம், போதும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கோவிலுக்கு போயிட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். பாப்பா சியாமளா பாப்பா கீழே இருக்கிறாங்க, தம்பி ஒய்ஃபு விடுவாங்க. அதுக்காக வளையல் வாங்கிட்டு போய் கோயிலில் வச்சுட்டு சாமி கும்பிட்டு வந்தோம். அப்புறம் போகிற வழியில பார்த்திங்கன்னா சிவன் கோயில் இருந்தால் அங்கேயும் சாமி கும்பிட்டுட்டு காமாட்சி அம்மன் கோயிலையும் போய் சாமி கும்பிட்டு வந்தோம். தங்கச்சி அமலாவும் வந்திருந்தாப்புல, அந்த வளையெல்லாம் வாங்கி போட்டு விட்டாங்க. பசங்களுக்கு பானிபூரி இதெல்லாம் ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்தாங்க.
சிரிச்சா என்னப்பா நடக்கும்? சரி, உனக்கு சரி. பசங்களாம் வந்து டியூஷன் போயிட்டாங்க. அதனால் நான் மட்டும்தான் போயிட்டு வந்தேன். தங்கச்சி அம்மலா வந்து வாங்கி கொடுத்தது பானிபூரி பசங்களுக்கு. அப்புறம் வர வழியிலே பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் கடையிலே வந்து வீட்டுக்கு வந்து வெல்லம், ஆயில் பாக்கெட்டு தீர்ந்துட்டு அதனால ஆயிலு, பிஸ்கட்டு, அப்பா வந்து ரஸ்க்கு தான் சாப்பிடுவாங்க, ரஸ்க்கு, அப்புறம் துணி சோப்பு இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம்.
நமக்கு
ஐயாவுக்கு இந்த பாத்திரத்தில் பானிபூரி நீங்களும் சாப்பிட்டுட்டு எடுத்து கொடுங்க. ஐயாவுக்கும் எடுத்து கொடுங்க.
ஆயிட்டும்.
ஐயாவுக்கு முடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க, கொஞ்சமாக எடுத்து கொடுங்க. அப்புறம் சாப்பாடு சாப்பிடணும்ல.
ஐயாக்கு தட்டை.
புதன்கிழமை வந்து ஆடிப்பூரம் ரொம்ப விசேஷமான நாள். நீங்கள் பக்கத்தில் அது மாதிரி கோவில் இருந்ததுன்னா கேட்டுக்கிட்டு செவ்வாய்க்கிழமை வர ஞாயிற்றுக்கிழமை இதே போல் வந்து வளையல் வாங்கிட்டு போய் கோவிலில் கொடுத்துருங்க. அவங்க வந்து சாமி பாதத்தில் வச்சு ஒரு நாள் ரெண்டு நாள் பூஜை பண்ணிவிட்டு உங்களுக்கு வளையல் போட்டு விடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு கோவிலில் வளையல் போட்டுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். நல்லா வேண்டிக்கிட்டு போயிட்டு நீங்கள் கண்டிப்பாக வளையல் போட்டுங்க.